அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அது மக்களுக்கெல்லாம் பரிபூர்ணமான முறையில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, சமீப காலம் காலாக இந்தியாவில் நடக்கக்கூடாத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது முஸ்லிம்களை கோபப்படுத்தி வேடிக்கை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. சமீபத்தில் மும்பையிலிருந்து கல்கத்தாவில் சென்ற ஒரு விமானத்தில் ஒரு அப்ராணி ஒரு முஸ்லீம் புதிதாக ஃப்ளைட்டில் போகலான்னு ஆசைப்பட்டு டிக்கெட்டும் எடுத்து அந்த ஃப்ளைட்டில் ஏறிட்டார். ஏறின பிறகு அது பறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி பார்க்கிறார். கற்பனை பண்ணி பார்த்தா அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த ஃப்ளைட்டில் போனால் நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி என்னை இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி கத்துறார். இந்த குழந்தைங்களை நம்ம அந்த பிஜேபிக்கு கூட்டு போயிட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய ராட்டம் இருக்கும், அதை ஏறணும்னு சொல்லி ஆசைப்படும். ஏற்றி விட்டுட்டோன்னு வச்சுக்கலாம், ஒரு சுத்து சுத்தின கத்தும், ஐயோ அம்மா காப்பாத்து காப்பாத்துன்னு கத்தும். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு புதுசு, அதனால பயந்து இறக்கி விட சொல்லும். அந்த நாட்டுக்காரன் நினைச்ச மாட்டான், இறக்க மாட்டான். அம்மா சொல்லுவா, உனக்கு வேணுமாடா, நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்ல, காசையும் கரியாக்கி மேலே ஏறிட்டியா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுவோம்ல. அந்த மாதிரி இந்த மனுஷன் புதுசா பிளைட்ல போய் பார்க்கலாம் ஆசையில ஏறிட்டார். ஏறின பிறகுதான் அவருக்கு தெரியுது, பிளைட்ல போனா நமக்கு ஏதாவது ஆகிருமோ பயம் வந்த உடனே பிளைட் புறப்படுற நேரத்தில் இறங்குறேன், இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க கத்திட்டார். அப்போ அந்த பணிப்பெண்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, அவர் கையை பிடிச்சி கூட்டு வரும் பொழுது அதுல ஒரு சைத்தான், ஒரு மோசம் மனித இனத்தை சார்ந்தவனே அல்லப்படுது. ஒரு ஆள் பயந்தா என்ன செய்யணும்? பக்கத்துல கூப்பிட்டு, தம்பி ஒண்ணு இல்லப்பா, நாங்கெல்லாம் இருக்கிறோம், நீ மட்டும் என்னப்பா பயப்படாதப்பா அப்படின்னு சொல்றதை விட்டு போட்டு ஓங்கி கண்ணத்துல சப்புன்னு அரையறான். அது செய்தி வந்து வலைத்தளங்கள்ல அது ரொம்ப பரவிடுச்சு. அது ஒரு சாதாரண அப்ராணி மனுஷன் என்ன அப்படின்னா ஒரு தொப்பியை தாடி வச்சிருந்தான் அப்படிங்கிறதுனால அடிச்சா எவன் கேட்க போறான், எந்த கோர்ட்ல போனாலும் வந்தே மாதம் சொல்லிட்டா அவங்க நினைச்சிடும் தீர்ப்பு கிடைச்சிடும். அப்படி இல்லைன்னா மாதாக்கு ஜி அப்படின்னு சொன்னாலும் நமக்கு தீர்ப்பு கிடைச்சிடும் அப்படின்னு நினைச்சிட்டான், ஓங்கி அரைஞ்சிட்டான். அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அரைஞ்ச அறை எங்க அரைஞ்சா அப்படின்னா முதுகுல அறையில, நெஞ்சில அடிக்கல, கன்னத்துல ஓங்கி அரைஞ்சிட்டான். கண்ணங்கிறது ஒரு மனிதனுடைய முழு பார்வையும் படக்கூடிய இடம். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்க சண்டை போட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் சண்டையில் கன்னத்தை நீங்கள் அடித்து விடாதீர்கள் அப்படிம்பாங்க. அது எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, நம்ம சண்டை போடும் பொழுது ஒரு முதுகுலையோ கையிலையோ காலையோ அரைஞ்சிடலாம், ஆனா கன்னத்தை அரையக்கூடாது. ஏன்னா கன்னத்தை ஒரு காயம் வந்துருச்சு வச்சுங்களேன், அந்த கன்னம் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும். அப்ப யாரு பார்த்தாலும் டக்குன்னு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு முதுகுல அடிக்கிறோம், ஒரு காயம் ஆச்சு அப்படின்னு சட்டையை போட தெரியாது, ஒரு பனியனை போட தெரியாது, ஆனா முகத்துல அப்படி முகமூடி போட முடியாது.
முக முகம் என்பது எல்லோருடைய பார்வையும் முதல் முதலாக படக்கூடிய அப்படி இடங்கிறதுனால ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்களுக்கு மத்தியில் சண்டை வந்தால் கூட கைகலப்பு வந்துருச்சா முகத்துல போட்டு அடிக்கிறத நீங்க தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தராங்க. ஏங்க இன்னும் சொல்ல போனா மனைவிங்கிறவங்க நமக்கு உரிமைப்பட்டவங்க அப்படித்தானே? அந்த மனைவிட்ட நமக்கு கட்டுப்படணும்னு வச்சுங்களேன், நம்ம எங்க வச்சு கண்டிக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல நாம் நமக்கும் மனைவிக்கும் படுக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த ரூம்ல வச்சு நம்ம சத்தம் போடலாம், திட்டலாம். திட்டியும் சத்தம் போட்டு கேட்கணும்னு வச்சுங்களேன். சதா சொல்றாங்க, நீங்க வந்து நினைச்சீங்களா கேவலமான வார்த்தைகளை கொண்டு திட்டக்கூடாது. ஒருவேளை அடிக்க வேண்டிய தேவை வந்து விட்டால் நீங்கள் அடிக்கலாம், காயமில்லாமல் அடிக்கலாம். அது எங்க அடிக்க கூடாது அப்படின்னா கன்னத்தை நீங்கள் அடிச்சவே கூடாது அப்படிங்கிறான். மனைவியை கண்டிப்பதற்காக அடிக்கக்கூடாது. ஒருவேளை அடிப்பதாக இருந்தால் காயம் படாமல் அடிக்க வேண்டும். அப்படி அடிக்கக்கூடிய இடம் எங்க இருக்கக்கூடாது அப்படின்னா கன்னத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக மற்ற இடங்கள்ல அடிபட்டுச்சு அப்படின்னா மறைச்சிடலாம், ரணத்தை ஆத்திரலாம். ஆனா கன்னத்தில் அடிபட்டுச்சு அப்படின்னா அது யாரை பார்த்தாலும் கேட்பாங்க, என்ன முகத்தில் இப்படி ஆயிடுச்சு, அப்ப இவன் வீட்டுக்காரர் அடிச்சுட்டு சொல்ல முடியாது, நான் கீழே விழுந்துட்டேன் அப்படிம்பாங்க. இதனால் பல பொய்கள் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உன் மனைவியாக இருந்தால் கூட கன்னத்தில் அடிப்பதை தவிர்த்துக் கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா கண்ணை எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறத நல்லா விளங்கிக்கணும். அது மட்டுமல்ல, மனுஷனுக்கு மட்டும் இல்லைங்க, மிருகமா இருந்தாலும் கன்னத்தில் அடிக்கக்கூடாது. ஒரு ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருந்தாங்க, ஒரு கழுதையை பார்க்கறாங்க. அந்த கழுதையின் கன்னத்துல ஒரு சூடு போடப்பட்டிருக்கு. என்ன பண்றது? சூடு போட்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு பார்த்துட்டு இது யார் இப்படி செஞ்சா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் சொல்லா இது இந்த கழுதை இன்னாருடைய கழுதை அப்படின்னு உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் கழுதையின் முகத்தில் சூடு போடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் சாபம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காமிக்கிறார். ஒரு கழுதையவே கன்னத்தில் அடிக்க கூடாதுன்னா இந்த மாற்று மத சகோதர இனத்தை சார்ந்த, இன்னும் சொல்ல போனால் மததோஷம் பிடித்த ஒரு படித்த கழுதை வந்து என்ன செய்யுது, ஒரு பாமர ஒரு இஸ்லாமியனை ஓங்கி அடிக்கிறான் அப்படின்னா என்ன காரணம்? நம்ம சமூகத்துல ஒற்றுமை இல்லை, கேட்கறதுக்கு ஆள் ஆள் இல்லை அப்படிங்கிற தைரியத்துல எல்லாருக்கும் முன்னாலையும் ஓங்கி அடிக்கிறான் அப்படின்னா எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். இதை நானும் பார்த்துட்டு இருக்குது, காவல்துறையும் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா அல்லாஹ் தான் காப்பாத்து. அதனால அருமையான முஃமின்களே, நம்முடைய குழந்தையாக இருந்தாலும் நாம் ஒழுக்கம் கற்பிங்கிற பேரில் கன்னத்திலே அடிப்பதை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நம்ம சமூகத்திலே பல தாய்மார்களை பார்த்தீங்கன்னா குழந்தை சொல்லு பேச்சு கேட்கவே மாட்டான். என்ன சொல்லுவாங்கன்னா, டக்குன்னு கம்பியில சூடு போட்டு கன்னத்தில் இழுத்துருவாங்க. அந்த கண்ணம் எப்படின்னா கடைசி மௌத்தா போற வரைக்கும் அந்த காயம் இருக்கும். என்னன்னு கேளுங்க, எங்க அம்மா சின்ன பிள்ளை சூடு போட்டாங்க அப்படிம்பாங்க. சாதாரணமா உடம்புலே சூடு போடக்கூடாது. ஏன்னா சூடு போடுவது என்பது அண்ணாவுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு செயல். நாம பெத்த குழந்தைய ஒழுக்கம் கற்பிக்கலாம், அடிக்கலாமே தவிர, நாம பட்னியா போடலாமே தவிர, அவனுக்கு நல்லொழுக்கம் போதிக்கலாமே தவிர, அவர்களை கண்டிக்கிறேன் என்கிற விதத்தில் உடம்பில் எந்த இடத்திலும் நாம் தீயை வைத்து நாம் சூடு போடுவதோ பழுத்த கம்பிகளை வைத்து சூடு போடுவதோ மார்க்கத்தில் கூடாது. அதில் குறிப்பாக கன்னத்தில் அடிப்பது என்பதும் சூடு போடுவது என்பதும் மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்காது. அப்படி செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வின் சாபத்துக்குரியவர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் கண்ணியத்தோடு வாழச் செய்வதோடு பாதுகாப்பான வாழ்க்கை தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.